என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்கு சுயதொழில் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, அதே போல் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு நிலை இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, அவர்களுடைய படிப்பு நிலை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வருமானம் எந்த அமைப்புகள் இருக்க போகுது, இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்களில் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது, அதே போல் பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த பதிவு எப்படி பதிவு செய்யப்படுதுன்னா, இந்த மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. கொஞ்சம் இந்த பதிவை சொல்லும் போதே ஒவ்வொரு கிரகங்களுடைய அமர்வுகளையெல்லாம் சொல்லிக்கிட்டே வருவேன். ஸோ அது கொஞ்சம் புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னடா ரெண்டாம் இடங்கிறான் மூணாம் இடங்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேது அப்படின்னு. நான் அதில் அதன் மூலமாக வரக்கூடிய பலனை மட்டும் கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கோங்க, போதுமானது. இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் இணைவு, குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம், அற்புதமான யோகம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஏற்பட்டது. ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த மாத துவக்கத்தில் சந்திர பகவான், ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் இணைவு நல்ல அமைப்பான்னு கேட்டால் கொஞ்சம் பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் சனியினுடைய பார்வை, உங்களுடைய ராசி அதிபதியினுடைய பார்வை இருக்கு, பயப்பட வேண்டாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். இந்த கேது பாக்கியஸ்தானத்துல இருந்து நிறைய பாக்கியங்களை அனுபவத்தின் மூலமாக கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லணும். ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல் பதினாறு நாட்களுக்கு எந்த கிரக பயிற்சியும் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரகதியில சிம்மத்திலேருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகுது, ஏழாம் இடத்துக்கு போகுது. இது வந்து ரொம்ப அப்நார்மலான விஷயம். எப்பவுமே புதன் வக்ரமாகிறதெல்லாம் நார்மல் தானே, வக்ர பயிற்சியெல்லாம் ஆகிறது அவ்வளோ சீக்கிரமெல்லாம் நடக்காது. அந்த ஒரு வக்ர பயிற்சி இந்த மாதம் நடக்குது. அடுத்ததாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்துக்கு அதிபதி, எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய கிரகம் சுக்கிரனாகி அவர் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். கன்னிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். கன்னிக்குள்ளே கேதுவும் இருக்குது. கன்னியில் ஆல்ரெடி சுக்கிரன் நீசம், கூடவே கேது இருக்குது. ஆனால் இது உங்களுக்கு பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. இருந்தாலும் சுக்கிரன் நீச்சம் நீச்சம் தான், கேதுவோட சேர்றதும் பாதிப்பு தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. இந்த மாத இறுதியில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். செவ்வாயினுடைய பயிற்சி நல்ல பலனை தருமான ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறது நல்லது இல்லை. ஆனால் ஒரு பாவ கிரகம் இருக்கலாம் ஆறாம் இடத்துல. அப்போ செவ்வாய் ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கிறது சுபந்தான். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இந்த கிரகண அமைப்புகளில் தான் இந்த மாதத்திற்குண்டான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரக பயிற்சிகள் அடிப்படையில் நம்ம என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தொழில் அப்படின்னு சொல்லும்போதே சுயதொழில் அப்படின்னு சொல்லும்போதே பத்தாம் இடம் தான் பார்க்கணும். இப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ பத்தாம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய ராசியின்படி பார்க்கும்போது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு சூழல். அப்போ பத்தாம் அதிபதி எட்டில் இருக்காரு சார், நல்லதா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது. மகரத்துக்கு இது ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இல்லை, நல்ல சூழ்நிலை கிடையாது. பத்தாம் இடத்துக்கு வேற ஏதாவது கிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா வேறு எந்த கிரகமும் பார்க்கல. சனியினுடைய பார்வையும் பதினொன்றாம் இடத்துக்கு தான் இருக்குது, பத்தாம் இடத்துக்கு கிடையாது. குருவினுடைய பார்வையும் இல்லை. போன மாதமெல்லாம் செவ்வாயினுடைய பார்வை கிடைச்சது, இப்போ செவ்வாயினுடைய பார்வையும் இல்லை. அப்போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான முன்னேற்ற குறைபாடுகளை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. சரியான வருமானம் இருக்காது, சரியான வருமானம் இருக்காது. எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி வந்து நிற்குமே தவிர அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நம்மளுக்கு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கவே முடியாது இந்த மாதத்தில். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரமாய் ரெண்டாம் பாவத்தில் ஏழரை சனியினுள்ள கடைசி பகுதியில் இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள். குடும்பஸ்தானத்தில் சனி பகவான். ஸோ அதுவே ஒரு கொஞ்சம் நெகட்டிவ் தான். கூடவே ஐந்தாம் அதிபதி எட்டுக்கு போயாச்சு அப்படிங்கும்போதே மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். எதெல்லாம் நன்மையோ எதெல்லாம் நல்லதோ அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. எதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற குறையோ அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இப்போ குறைகளை மட்டுமே யோசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இப்போ நம்ம குறைகளை நம்மளே யோசிச்சுட்டு இருந்தோம்னா எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது இல்லையா? அப்படி எதுவும் செய்யாமல் இருக்கிறங்காட்டி தான் வேலை, அது தொழிலில் இறக்கம் ஏற்படுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, சரியாக வாடிக்கையாளர் வர மாட்டாங்க, நல்ல பொருளே வாங்கி வச்சாலும் அதில் குறை சொல்லுவாங்க.
ரெகுலராக இருக்கிற கஸ்டமர்ஸ் கூட நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அதையெல்லாம் நினச்சி மனசு வேதனைப்பட்டுட்டே இருப்பீங்க. கூடவே புதனும் இருக்கார். ஆறாம் அதிபதி இல்லையா அவர், ஆறு கூடையவர் ஒன்பது கூடையவர் பாக்கியாதிபதி போய் ஐந்து கூடையரோட சேர்ந்தா நான் அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்காங்க. இப்போ இது என்ன பண்ணுதுன்னா எரியில நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி புதனும் போய் சேர்ந்துடுறாரு. ஸோ இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் உங்கள் மேல் உள்ள களங்கத்தை எளிமையாக துடைத்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம். சனியினுடைய பார்வை இருக்குது அந்த பத்தாம் இடத்திற்கு, பத்தாம் அதிபதிக்கு. நல்லா பாருங்க, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, உங்களுடைய ராசி அதிபதி, இந்த மூணு பேரும் சேர்றாங்க, கனெக்ட் ஆகுறாங்க. திரிகோணாதிபதிகள் மூணு பேரும் சேர்றாங்க எட்டாம் இடத்துல, ரெண்டாம் இடத்துல. எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு சுக்கிரனும் புதனும். சனி ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. ரெண்டு எட்டு தொடர்பு இந்த காலகட்டம் வந்துடுது. அப்போது உங்கள் மேல் உள்ள களங்கங்கள் துடைக்கப்படும், இதில் மாற்றம் இல்லை. நீங்கள் ஏதாவது தப்பு செஞ்சுருக்கீங்க, இல்லை உங்கள் மேலே பழி சுமத்திருக்காங்க அப்படின்னா அந்த பழியிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேம் ஷூர். ரெண்டாவதா எல்ஐசி இன்சூரன்ஸ் சம்மந்தமான விஷயங்கள்ல ஆதாயம் உண்டாகும். மூணாவதா மூணாவதா இதுவரைக்கும் வெளியில் கொடுத்து கைக்கு வராத பணம் எதிர்பார்த்துட்டே இருந்தோம், அவங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களா, அந்த பணம் போயே போயிடுச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்போம், நம்பி கொடுத்தோமே, அந்த காசு வராமல் போயிட்டு இருக்கே அப்படின்னு நினச்சி ஏங்கிட்டு இருந்த பணம் இந்த காலகட்டம் வரும். பிஎஃப் அமௌண்ட்டு, பிஎஃப் கிராஜுவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது நிலுவையான விஷயங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடும். மூணாவதாக மூணாவதாக பாருங்கள், நல்லா பாருங்கள், எதிர்பாராமல் செய்த சில விஷயங்கள். இப்போ இங்கிருந்து நம்ம தமிழ்நாடாக இருக்கங்காட்டி சொல்கிறேன், கேரளா போவோம், கோவிலுக்காக போவோம், சோட்டா நிற்கிற பகவதி அம்மனை பார்க்கலான்ட்டு போகிறோம். அங்கே போன இடத்துல லாட்ரி டிக்கெட்டு நம்மக்கிட்ட திணிச்சிருவாங்க. போனோம்னா அது இதுன்னு சொல்லி எப்படி வாங்க வச்சுருவாங்க. ஸோ அப்படி வாங்கிட்டு வர்ற லாட்ரியில் ப்ரை ப்ரைஸ் விழுந்துடும். என்றைக்கோ ஒரு ஷேர் வாங்கி வச்சுருப்போம், ஷேர் மார்க்கெட்டில் என்றைக்கோ ஒன்று வாங்கி வச்சுருப்போம், அது இப்போ நல்லா போயிட்டுருக்கும், நல்லா மூவ் ஆன் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப கஷ்டமான காலகட்டங்களில் அந்த ஷேர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி என்னைக்கோ செய்த விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு பயன்படக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடும். என்னைக்கோ செய்த நல்ல விஷயத்துக்கு உண்டான பலாபலன் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைச்சிரும். இது வரைக்கும் மறைஞ்சிருந்தது, கண்ணுக்கு தெரியாமல் இருந்தது இப்போ கிடைச்சிரும்.
ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயம் இந்த ஒரு அமைப்புகளில். ஆனால் வேலையில் சார் தொழிலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு வேலை செய்யணும். முக்கியமாக பெண்களை கீழே வேலைக்கு அமர்த்தி தொழில் செய்கிறீங்க, இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க பெண்ணாக இருக்கிறாங்க, பெண்ணோட கைடன்ஸில் உங்களுக்கு ஒரு லேடியோட கைடன்ஸில் உங்களோட தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னா நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இரநூறு சதவீதம் கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எப்போ எந்த பிரச்சனை வரும்னே தெரியாது. பிரச்சனை செய்கிறதுக்குனே காத்துட்டு இருப்பாங்க. மனசை நம்ம மனசை கலங்கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு எந்நேரம் தொழில் சிந்தனை தான் இருக்கும். வேலையை செய்யணும், சம்பாதிக்கணும், பிடிக்கணும், அந்த சிந்தனை தான் இருக்கும். நம்ம மனசை கலங்கடிச்சு நம்மளை அப்படியே எதுவுமே யோசிக்க விடாமல் ஸ்டபனாக இருக்க வச்சுருவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு பெண்கள் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் வேணும். அவங்க என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. அதுதான் முக்கியம். இங்கே சுய சிந்தனை, சுய முடிவுகள் உங்களை பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஆறாம் இடம் தான் வேலைக்கு போகக்கூடிய பாவம், உத்தியோகஸ்தானம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான். அவரும் எட்டாம் இடத்துலேருந்து வக்ரமாயிடுறார். முதல் இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு புதன் எட்டாம் இடத்துல வக்ரமாயிருக்கிறார். இப்போ வேலையில் டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். ஒரு வேலையை சிம்பிளாக உங்களால் முடிக்க முடியாது. ஒரு வேலை முடிக்க முடிக்க இன்னொரு வேலை நம்மளை பின்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதையுமே கம்ப்ளீட் பண்ண முடியாது, இன்கம்ப்ளீட்டாக எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும். வேணுக்குனே நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளுக்கு என்ன பொருள் தேவையோ அதை அவங்க எடுத்து மறைச்சி வச்சுட்டு சொலா விட்டுருவாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வச்சுருவாங்க. நம்மளை டென்ஷன் ஏற்றி ப்ரெஷர் ஏற்றி அவங்களுக்கு நம்ம டென்ஷன் ப்ரெஷரோடு அப்படியே பீதியோடு இருக்கிறது பார்க்குறது அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணுக்கு தெரியாமல் சில வேலைகளை செய்துட்டு எப்படியாவது இவனை கம்பெனிலேருந்து வெளியே தொலை வெளியே அனுப்பணும், இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடவே செயல்படுவாங்க. நம்மளை எப்படியாவது காலி பண்ணிடணுங்கிற அமைப்போடு செயல்படுவாங்க. அதிகப்படியான டென்ஷன் ப்ரெஷரை கொடுப்பாங்க. கூட இருக்கிறவங்க கூட்டாளிகள் தான் அந்த வேலையெல்லாம் செய்கிறது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வேலையிலையும் கவனம் வேணும், ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். எப்போ இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த வேலையில் இருக்கிற பிரச்சனைகளை யார் இந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு வந்து இவ்வளோ டென்ஷன் ப்ரெஷர் உருவாக்கி கொடுக்குறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருவீங்க. அது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிடும் கண்டிப்பாக. சனியினுடைய பார்வை ஆறாம் அதிபதிக்கு இருக்கிறதுனால யார் என்னத்தை சொன்னாலும் காங்கிரீட்டாக உங்களுடைய வேலைகளை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கம்பல்சரி முடிச்சிடுவீங்க. பெண்டிங்கெல்லாம் எதுவும் வராது. பெண்டிங் இருக்கிறதையும் ரொம்ப டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி அதை முடிச்சிடுவீங்க. ஆனால் ஒர்க்லோடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், கவனமாக இருங்க.
கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் இந்த மாசத்துல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஏழாம் இடத்துல சூரிய பகவான் எட்டுக்குடையவர் ஏழாம் இடத்துல இருக்கார். முதல் பதினாறு நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அந்த கிரக சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோம், அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டாக அங்கே யோசிப்பாங்க. கர்வம், தலைகணம், என்னால் மட்டும்தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே இந்த காலகட்டம் வந்துடும் கணவன் மனைவிக்கு. முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை அதை வெளிப்படுத்துவாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கராக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கராக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களை யோசிக்க மாட்டோம், பெருசாக தான் யோசிப்பாங்க. அதீத கற்பனை எண்ணத்தோடு நம்மகிட்ட நெருங்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. சந்தோஷம் பிரியமாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் யோசிப்பாங்க. நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நம்மகிட்ட வந்து அப்படி இருக்கு இப்படி தேவையில்லாத ஏழரைகள் வரும் அது. ஸோ கவனம். ரொம்ப ஆளுமையாக இருப்பாங்க, நம்மளை அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க. விட்டு கொடுத்து போங்க, தப்பில்லை பதினாறாம் தேதி வரைக்கும். அதற்கு பின்பு அந்த சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி பலமாகிறார். பாருங்க, உடல் தொந்தரவுகள் இருக்குது. ஆயுள் பயம் ஏதாவது இருந்திருந்தால் அந்த ஆயுள் பயத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகளில் வந்துடும். நம்மளுக்கு எது இல்லை, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு சூரியன் வந்தாச்சு. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது நான்காம் அதிபதி குருவோட சேர்ந்திருக்கிறார் செவ்வாய். இப்போ உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலை வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது. இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அந்த கடைசி நாலு நாட்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வண்டி வாகனத்தில் ரொம்ப வேகத்தை காட்ட வேண்டாம். வாகனத்தை இயக்குவது ரொம்ப ரொம்ப கவனமாக இயக்க வேண்டிய ஒரு சூழல். வீடு, நிலம் சம்பந்தமான விஷயங்கள் முதல் இருபத்தி ஆறு நாட்களுக்கு சாதகமாக இருக்குது. வாங்க, விற்க, பிடிக்க, பத்திரம் எழுத எல்லாமே உங்களுக்கு ஓகே. வீடு, நிலம், வண்டி, வாகனம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயாரனோட உடல் ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் மாத கடைசியில் தாயாருக்கு உடல் தொந்தரவுகள் வரும். மாத கடைசியில் வண்டி பழுதாகும். வீட்லேயுமே சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் வீட்டில் அந்த செல்ல பிராணிகளுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கோ அல்லது வீட்டுக்குள்ளே ஒரு சர்ப்பமோ இது பூச்சிகளோ வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது கடைசியில், மாத கடைசியில். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாலு கால் பிராணிகள், எட்டு கால் பிராணி, காலே இல்லாமல் பாம்பு கூட வரலாம். ஸோ அதில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதுதான். தந்தைக்கு எப்படி இருக்குதுன்னா, ஒன்பதாம் இடத்துல தான் கேது இருக்கிறாரு. குருவினுடைய பார்வை வந்ததுக்கப்புறம் தந்தை தந்தைக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. படிப்பு அமைப்புகள் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார், கஷ்டப்பட்டு தான் படிக்கணும் அப்படிங்கிறது. நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உயர்கல்வி மேற்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அந்த ராசியை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை, பாக்கிய பார்வையை பார்த்துட்டு இருக்கிறார். கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் கடந்து வந்துடலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு இத்தனை.